சின்னத்திரை சீரியல்களுக்கு மக்கள் மத்தியில் எந்த அளவு ஆதரவு இருக்கிறது என்பதை அதன் டிஆர்பி நிலவரத்தை வைத்துதான் கணிப்பார்கள். அந்த வகையில் இந்த வாரத்திற்கான டாப் 10 சீரியல்கள் என்னென்ன என்பதை பற்றி வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியின் chinnamarumgal serial கடந்த வாரம் 5.50 டிஆர்பி புள்ளிகளுடன் 12வது இடத்தில் இருந்த நிலையில் இந்த வாரம் மளமளவென டாப் 10க்குள் நுழைந்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக விஜய் டிவியின் pandian stores பாகம் 2 சீரியல் கடந்த வாரத்தை போல இந்த வாரமும் 9ஆம் இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தபடியாக 8ஆம் இடத்தை சன் டிவியில் அன்னம் சீரியல் பிடித்துள்ளது. இந்த வாரம் 7வது இடத்தில் ayyanarthunai சீரியல் உள்ளது. இதையடுத்து சன் டிவியின் மருமகள் சீரியலுக்கு இந்த பட்டியலில் 6ஆம் இடம் கிடைத்துள்ளது. மேலும் கடந்த வாரம் 6வது இடத்தில் இருந்த siragadikka aasai சீரியல் இந்த வாரம் ஒரு இடம் முன்னேறி 5ஆம் இடத்தை பிடித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக 3ஆம் இடத்திலேயே நங்கூரமிட்டிருந்த kayal serial இந்த வாரம் 4ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டு உள்ளது. அடுத்ததாக 8.36 டிஆர்பி ரேட்டிங் பெற்று ethirneechal பாகம் 2 சீரியல் 3ஆம் இடத்தை தட்டி தூக்கியுள்ளது. வழக்கம் போல இந்த வாரமும் முதல் 2 இடங்களை சன் டிவி சீரியல்கள் தான் ஆக்கிரமித்து உள்ளன. அதன்படி முதலிடத்தில் மனிஷா மகேஷ் நடித்து வரும் singapennae சீரியலும், இரண்டாம் இடத்தில் சுவாதி கொண்டேவின் moondrumudichu சீரியலும் உள்ளது. இந்த சிங்கப்பெண்ணே சீரியலுக்கு 9.73 டிஆர்பி ரேட்டிங்கும், moondrumudichu சீரியலுக்கு 9.35 டிஆர்பி ரேட்டிங்கும் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.